சுவாமிஜி அவர்களுக்கு நன்றி, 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 நன்றி. ஆமா, கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பான முறையிலே சின்ன சிந்தனை பூர்வமான ஆன்மீக விடியலின் விலாசமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக தேடலின் விடிவெள்ளி இந்த அருமையான புஸ்தக வெளியீட்டு விழாவில் தலைமையேற்றிருந்த சுவாமிகள் சாது பாலானந்தா பொங்கி ஆசிரம வள்ளிமலை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு அற்புதமான முறையிலே இங்கே வருகை தந்து இந்த அற்புதமான அரங்கத்திலே சிறப்பு செய்தார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அகத்தில மண்ணின் மகள், குமரியாரின் செல்வ மகள், இசையால் தமிழ் தந்த தமிழ் மகள், சிறப்பான முறையிலே எங்கள் ஊரை சார்ந்த அந்த அன்புக்கு சொந்தக்காரர், மிக முக்கியமாக இசையால் தமிழ் தந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கே வாழ்த்துரை வழங்கிய மருத்துவத்துறையில் மகத்தான உச்சம் தொட்ட வீழ்ந்த இதயங்களை இயக்க வைக்கும் மருத்துவ மகத்துவம் அன்புக்குரிய பேராசிரியர் டாக்டர் ப. மாரியப்பன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புன்னகையின் விலாசமாக இந்த அரங்கத்தை புதிய சிந்தனைகளால் அலங்கரித்த முனைவர் சே. ராமச்சந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த சிறப்பான தருணத்திலே சைவ செம்மல், இந்த யுக உலகம் போற்றுகின்ற வாசம் தருகின்ற சைவநெறி காவலர் கவிஞர் சா. பொன்ராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொகுப்புரை நல்கிய தமிழ் செம்மல் மறை சான்றோர் தி. தாயுமானவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே ஒரு சிந்தனை பூர்வமான நூலை வெளியிட்டு ஏற்புரை நல்கிய அன்புசார் கைலமணி அன்பு அண்ணன் நா. தாணுலிங்கம் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் மலர் அவர்களுக்கும் என்னுடைய ஆன்மபூர்வமான நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இரும்பு தரும் மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்புருக்கி கரும்பு தரும் சுவையனக்கு காட்டினை உன் கலை இணைகள் என்று மணிவாசக பெருமான் சொன்னது போல சிவபெருமானிடத்திலே ஐக்கியம் கொண்டு அற்புதமான சிவக்குறளை தந்திருக்கின்ற எங்களுடைய பாசத்திற்குரிய அருமைமிகு அத்தான் தாணுலிங்கம் அவர்களுக்கு எங்களுடைய அகத்தீஸ்வரம் குடும்பத்தார் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தாமரை பூவண்ணன் அவர்களுக்கு பொன்ராஜ், கவிஞர் பொன்ராஜ் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள்.
சென்னை வாழ் அகத்தீஸ்வரம் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தாமரை பூவண்ணன் அவர்கள் தாணுலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார்கள், போர்த்தி விட்டார்கள். அடுத்து உமாசங்கரி அவர்கள் மலர்விழி அவர்களுக்கு பொன்னாடை சாத்துகிறார்கள். அடுத்து ரேவதி சத்தியமூர்த்தி அவர்கள் மலர்விழி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். அடுத்து திரு தாணுலிங்கம் அவர்களுக்கு நாராயணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள்.
ஏதோ கையில கிடைச்சதுல எடுத்து
யூனிட் அகாடமியை சேர்ந்த கல்வியாளர் இப்பொழுது கோவிந்தராஜ் அவர்கள்
சார் கொஞ்சம் அப்படி. நூலில் ஏற்புரை சொல்லியிருந்தது. பேப்பர் வச்சு அப்படி.
எல்லாத்தவருக்கும் இறைவா போற்றி. இந்த அமைதியான சூழ்நிலையில் சைவ சித்தாந்த சிவகுரல் அமுது உண்ண வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு நிறைய பேசணும்னு நான் நினைச்சிட்டு வந்தேன். சைவ சித்தாந்த நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன். என்னால இப்ப பேசவே வரல. சைவ சித்தாந்த இந்த நூல் வெளியிடுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த நம்ம மணிவாசகர் பதிப்பகம் குருமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அப்புறம் என்ன, ஆமா, என்னுடைய நண்பர்கள் கந்தசாமி பிள்ளை, ஆறுமுகம், கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பதி பசு பாசம், அந்த ஒரு ஒரு மேட்டு மேல நான் சொல்லுறேன். பதிங்கிறது இறைவன், பசுங்கிறது உயிர், பாசங்கிறது உலகம். பதி பசு பாசம் இந்த மூணுல வந்து எந்த ஒரு சக்தியினாலும் பிரிக்க முடியாது. ஒரு உயிர் வந்து ஒரு விடுதலை அடையணும்னா, மோட்ச நிலை அடையணும்னா, அந்த உயிர் வந்து அந்த உயிரினுடைய கர்ம வினைகள் முதல்ல தீர வேண்டும். கர்ம வினைகள் தீர வேண்டுமானால் அந்த உயிர் பிறவி எடுக்க வேண்டும். அந்த பிறவி எடுக்க வேண்டுமானால் உடல் அமைய வேண்டும். அந்த உடல் அமைய வேண்டுமானால் உயிர் இயங்க வேண்டும். அந்த உயிர் இயங்க வேண்டுமானால் உலகம் இயங்க வேண்டும். அந்த உலகம் இயங்க வேண்டுமானால் இறைவன் ஒருவன் இருக்க வேண்டும். இதுதான் பதி பசு பாசம். நேரம் இது கருதி இத்துடன் நான் நிறைய அடுத்த புக்கில் நான் பேசுறேன். இதோட எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
இறுதியாக நன்றி உரையாற்ற வருகின்றார் ஆன்மீக முரசு ப. ஆதிக்குமார் அகஸ்தீஸ்வரம் அவர்கள் நன்றி உரையாற்ற வருகின்றார்.
விண்ணில் விரியும் விடுகாலை உதயமாய் இம்மண்ணில் தவழும் மாசற்ற திங்களில் வசந்தத்தின் வரவுகளாக வருகின்றிருக்கின்ற எனதருமை அன்புள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் தாணுலிங்கம் அவர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமிஜி அவர்களுக்கு நன்றி, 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 நன்றி. ஆமா, கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பான முறையிலே சின்ன சிந்தனை பூர்வமான ஆன்மீக விடியலின் விலாசமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக தேடலின் விடிவெள்ளி இந்த அருமையான புஸ்தக வெளியீட்டு விழாவில் தலைமையேற்றிருந்த சுவாமிகள் சாது பாலானந்தா பொங்கி ஆசிரமம் வள்ளிமலை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு அற்புதமான முறையிலே இங்கே வருகை தந்து இந்த அற்புதமான அரங்கத்திலே சிறப்பு செய்தார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அகத்திய மண்ணின் மகள், குமரியாரின் செல்வ மகள், இசையால் தமிழ் தந்த தமிழ் மகள், சிறப்பான முறையிலே எங்கள் ஊரை சார்ந்த அந்த அன்புக்கு சொந்தக்காரர், மிக முக்கியமாக இசையால் தமிழ் தந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கே வாழ்த்துரை வழங்கிய மருத்துவத்துறையில் மகத்தான உச்சம் தொட்ட வீழ்ந்த இதயங்களை இயக்க வைக்கும் மருத்துவ மகத்துவம் அன்புக்குரிய பேராசிரியர் டாக்டர் ப. மாரியப்பன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புன்னகையின் விலாசமாக இந்த அரங்கத்தை புதிய சிந்தனைகளால் அலங்கரித்த முனைவர் சே. ராமச்சந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த சிறப்பான தருணத்திலே சைவ செம்மல், இந்த யுக உலகம் போற்றுகின்ற வாசம் தருகின்ற சைவநெறி காவலர் கவிஞர் சா. பொன்ராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொகுப்புரை நல்கிய தமிழ் செம்மல் மறை சான்றோர் தி தாயுமானவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே ஒரு சிந்தனை பூர்வமான நூலை வெளியிட்டு ஏற்புரை நல்கிய அன்புசார் கயிலைமணி அன்பு அண்ணன் நா. தாணுலிங்கம் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் மலர் அவர்களுக்கும் என்னுடைய ஆன்மபூர்வமான நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். இரண்டடிக்குள்ளே உலகம், உலகத்திற்குள் சைவம், சைவத்திற்குள் வாழ்வியல், வாழ்வியலில் மெய்ஞானம். இதுதான் அண்ணன் கண்டு சொன்ன பரமஞானம். மலரின் வாசமாய் வைர வரிகளில்.